Welcome P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசிரியருடன் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஸ்டார் புரொடக்ஷன் தயாரிப்பில் இயக்குனர் ponram அவர்கள் இயக்கும் திரைப்படம் தான் கொம்பு சீவி. அந்த திரைப்படத்தின் கதாநாயகனாக சண்முக பாண்டியன் விஜயகாந்த், சரத்குமார் மற்றும் தார்விகா போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் அந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. யுவன் சங்கராஜா இசையில் மிக அருமையாக படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த படப்பிடிப்போட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வெளியிட்டு கொம்பு சீவி என்ற திரைப்படத்தோட போஸ்டரும் ஒரு மாதம் கழித்து வெளியிட்டாங்க. சண்முக பாண்டியன் அவரோட பிறந்தநாள் தினத்தன்று ஒரு சின்ன ஒரு குளோபல் வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. மிக அருமையாக அந்த வீடியோவும் வந்திருக்குது. நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்லாம் மிக அருமையாக தேனி, கம்பம் மற்றும் போல பல இடங்களில் உசிலம்பட்டி அங்கே நடைபெற்ற ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் உள்ள சின்ன பிரச்சனைகளை மையமாக வைத்து அந்த திரைப்படத்தோட கதையெல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இடையில மழைக்கு முன்னே அந்த படத்தோட ஷூட்டிங் ஒரு ஒரு மாதம் நடைபெற்றது. அதற்கடுத்து மழை முடிஞ்சு இப்போ சம்மர் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படப்பிடிப்பு மிக விறுவிறுப்பாக ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் தேனி கம்பத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடைபெற்று கொண்டிருந்தாலும் இப்போ அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் வந்து பட்ஜெட்டு கொஞ்சம் எகிரும்போது பார்த்தீங்கன்னா சென்னையில் பல இடங்களில் அந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எடுக்க போவதாக தகவல் வெளியாக இருக்குது. சென்னைனா சென்னையில் அந்தந்த ஏரியா, அந்த தேனி கம்பத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லொக்கேஷன் ஏரியாவை சூஸ் பண்ணி சண்முக பாண்டியன் மற்றும் பலரை வச்சு அந்த படத்தோட ஷூட்டிங் நடைபெறுது. இந்த படத்தோட வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் மிக அருமையாக ஃபைட் சீன்ல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அது படைத்தலைவன் வர ஃபைட் சீன் மாதிரியே இருக்கும். அப்படி தூக்கி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள், ஆனால் அந்த கண், அந்த பார்வைகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்படியே எங்கள் கேப்டன் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் மிக அருமையாக இருக்கிறது. இந்த கொம்பு சீவி திரைப்படத்திற்கும் மிக ஒரு நல்ல எதிர்பார்ப்பு. ஏன்னா நல்லா எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்கிறாப்புல. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவர் வரத டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டான டயத்தில் ஷார்ப்பாக வந்துடுறாரு. மற்ற நடிகரோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் சொல்லி கொடுத்தது எனக்கு இதுதான், அதனால கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே அங்கே இருக்கிறாரு. ஷூட்டிங் வந்து இப்போ ஏழு மணிக்குன்னா அவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னே வந்துடுறாரு. ஆறு மணி ஆறரைக்கு அந்த டயத்துக்கு வந்து படப்பிடிப்பில் கலந்து கொள்கிறாரு. அதுதான் அவர் செய்யும் சில விஷயங்கள். கொம்பு சீவி திரைப்படத்திற்கு மிக அருமையாக உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். படைத்தலைவன், கொம்பு சீவி ரெண்டு கெட்டப்பு ஒரு மாதிரி இருக்குது. இது அந்த கெட்டப்பு வேறு, இதில் யானை தந்தம் போட்டிருக்கனால கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தையும் சீக்கிரம் வெளியிடுவாங்க. ஏன்னா இரண்டு திரைப்படங்களும் முன்னு முன்னு இந்த படம் வந்துடும்னு நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க. நிச்சயம் ரெண்டு திரைப்படங்களுமே வெளிவந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி கொடுக்கும். ponram இயக்கத்தில் கொம்பு சீவி திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர் மத்தியில் இருக்குது. இந்த திரைப்படம் திரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி விழா காண வேண்டும்.